ஹலோ, என் பேர் Dr சதீஷ் பரசுராமன், consultant cardiologist at Apollo Speciality Hospital, Madurai. இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிறது வந்து TAVI அப்படிங்கிற ப்ரொசீஜர் பற்றி தான். TAVIயுடைய ஃபுல் ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்கேத்தட்டர் அயோட்டிக் வால்வ் இம்ப்ளான்டேஷன். நம்ம எல்லா இதயத்துலேயும் 4 ஹார்ட் வால்வ் இருக்குது. அதில் ஒன்று தான் அயோட்டிக் வால்வ். நம்ம இதயத்திலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட ரத்தத்தை உடம்பு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகிற ஆர்ட்ரி, தமனி பேர் வந்து பெருந்தமனி, இங்கிலீஷில் அயோட்டான்னு சொல்கிறோம். இந்த அயோட்டா ஹார்ட்டோட ஜாயின் ஆகிற இடத்துல இருக்கிறது தான் அயோட்டிக் வால்வ், பெருந்தமனி வால்வ் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சில பேர்த்துக்கு இந்த வால்வு குறுகலாகி திக்கனாகி குறுகலாயிரும். அது பேர் சிவியர் அயோட்டிக் வால்வு ஸ்டெனோசிஸ். தமிழில் சொல்லணும்னா பெருந்தமனி வால்வ் சுருக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதோடைய மெயின் சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நடக்கும்போது மூச்சு வாங்குறது, நெஞ்சு வலிக்கிறது, சில பேர்த்துக்கு மயக்கம் வரும். இது மூணு தான் மெயின் சிம்டம்ஸ். மித்த அறிகுறிகள் பார்த்திங்கன்னா சில பேர்த்துக்கு நெஞ்சு படபடப்பு வரலாம், இல்லைன்னா கால் வீக்கம் வரலாம். இதை நீங்கள் அன்ஃபார்ச்சுனேட்லி வீட்டில் இருக்கிற ஹோம் எக்யூப்மெண்ட்ஸ்னால மானிட்டர் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்மார்ட் வாட்ச்னாலேயோ இல்லை பிளட் ப்ரெஷர் கப்னாலேயோ இல்லை ஆக்சிஜன் ப்ரோப் சேச்சுரேஷன்ஸ் ப்ரோப்லேயோ உங்களால் சிவியர் அயோட்டிக் ஸ்டெனோசிஸை டிடெக்ட் பண்ண முடியாது. நாங்கள் உங்களை எக்ஸாமின் பண்ணும்போது அந்த சயின்ஸை வச்சு உங்களுக்கு சிவியர் அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிப்போம். கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு எக்கோகார்டியோகிராம் அப்படிங்கிற அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணுவோம். இந்த சிவியர் அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு மெயினாக 3 காரணங்கள் சொல்லலாம். ஒன்று வந்து நம்ம வயசுனால் ஏற்படுற சின்ன சின்ன டேமேஜஸ் இந்த வால்வில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து ஒரு 60-70 வயசில் சில பேர்த்துக்கு சிவியர் அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் வரும். ரெண்டாவது காரணம், சின்ன வயசில் ருமாட்டிக் ஃபீவர் வந்திருந்து அது இதய வால்வை அஃபெக்ட் பண்ணியிருந்தால் பிற்காலத்தில் ஒரு 40 இல்லை 50 வயசில் அந்த வால்வ் சிவியர் அயோட்டிக் ஸ்டெனோசிஸாக மாறலாம். மூணாவது, சில பேர்த்துக்கு அந்த அயோட்டிக் வால்வில் 3 இதழ்களுக்கு பதிலாக 2 இதழ்களோட பிறந்திருப்பாங்க. அது பேர் வந்து பைகஸ்பிட் அயோட்டிக் வால்வ். 100 பேர்த்தில் 2 பேர்த்துக்கு இந்த மாதிரி பைகஸ்பிட் அயோட்டிக் வால்வ் இருக்கும். இவங்களுக்கு ஒரு 30 இல்லை 40 வயசில் இந்த சிவியர் அயோட்டிக் ஸ்டெனோசிஸ் வரும். இந்த சிவியர் அயோட்டிக் ஸ்டெனோசிஸோட மெயின் ட்ரீட்மெண்ட் வந்து 2 மருந்து மாத்திரைகள்னால அன்ஃபார்ச்சுனேட்லி சிவியர் அயோட்டிக் ஸ்டெனோசிஸை ட்ரீட் பண்ண முடியாது. ரொம்ப நாளாக நம்ம ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணிட்டு இருந்தோம். இந்த சிவியர் அயோட்டிக் ஸ்டெனோசிஸ்க்கு ஒன் ஆஃப் the treatments வந்து ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
உங்கள் நெஞ்சு வழியாக போய் அந்த பழுதடைந்த வால்வை எடுத்துட்டு நாங்கள் ஒரு புது வால்வை வைப்போம். இதுதான் ரொம்ப நாள் நம்ம பண்ண ட்ரீட்மெண்ட். ஆனால் இப்போ புதுசாக வந்திருக்க ட்ரீட்மெண்ட் தான் TAVI, transcatheter aortic valve implantation. இடுப்பில் ஒரு சின்ன துளை மூலமாக, ஒரு தமனி மூலமாக ஒரு மேன்மேட் வால்வை எடுத்துகிட்டு போய் அந்த டிசீஸ்ட் வால்வில் பொருத்துறது தான் இந்த TAVI procedure. இந்த TAVI ப்ரொசீஜரோட மெயின் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதை லோக்கல் அனஸ்தட்டிக் மூலமாகவே பண்ணுறோம். இதுக்கு ஜென்ரல் அனஸ்தீசியா தேவையில்லை, பொது மயக்கம் தேவையில்லை. ரெண்டாவது, ஒரு 6 மணி நேரத்தில் ப்ரொசீஜர் பண்ண 6 மணி நேரத்தில் பேஷண்ட்ஸ் நடக்கலாம். ஒரு 2-3 நாளில் டிஸ்சார்ஜ் ஆயிடலாம். அதே மாதிரி ஒரு 2-3 வாரத்தில் அவங்க back to their normal lifes, அவங்க இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிடலாம்.